ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊடகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பை யூகங்கள் அடிப்படையில் பலவிதமாக பலவாறு வந்து பேசுகிறாங்க. ஏன்னா அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எந்த அளவுக்கு வந்து தரக்குறைவாக பேசியிருப்பாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும். கடந்த 3.5 ஆண்டுகளில் இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காகத்தான் ஒரு குழுவாக அமைச்சு செயல்பட்டு வருகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட எந்த விதமான நிபந்தனையும் இல்லை, கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான வழிகளை பாருங்க அப்படின்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இதை கேட்கறது மாதிரியே கிடையாது. நாங்கள் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்காரு. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதத்தினால அது இல்லை அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. பாஜக மாநில தலைமையாக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் கொஞ்சம் சாதகமாக இருந்தார். இப்போ அவரை மாற்றினாதான் உங்களோட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனை மாநில தலைமையாக போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகனுடைய மாநில தலைமையாக இருக்காரே தெரியல, ஆனால் அதிமுகவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் செயல்படுறாரு. என்டிஏ கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் இணைந்து தான் 2024 தேர்தலை சந்திச்சாங்க. சந்திச்சுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று 33% வாக்குகள் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து வாங்குறாங்க. அதிமுக அந்த இடத்துல வந்து டெபாசிட் இழக்கிறது. அதே மாதிரி தேனியில் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அங்கேயுமே வந்து அதிமுக டெபாசிட் இழக்குது. இப்படி தொடர்ந்து வந்து தோல்வியை கொடுத்த உடனே இப்போ அது அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அதிமுகவை ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு. செங்கோட்டையனர் வந்து ஓப்பனாகவே வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசினார். அவரையுமே வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டார். கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான ஒரு எண்ணமுமே வந்து கிடையாது. தான் பொதுச் செயலாளர் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே வந்து இருக்கார். கடந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இனி கழகமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து ஒரு 15ஆம் தேதி டிசம்பர் 15 வரைக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு மாதிரி கொடுத்தாங்க. 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கழகமாக மாறுற அளவுக்கு வந்து நீங்கள் எங்களை வந்து தள்ளிடாதீங்க, அந்த பாவத்தை நீங்கள் செஞ்சிடாதீங்க, அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேற பேசியிருந்தாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவு எடுக்க போறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டெல்லியிலிருந்து அழைப்பு வருது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து போறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து 3 முறை வர்றாரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேசலை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுமே வந்து தமிழ்நாடு வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வரவேற்பதற்கு ஒரு அனுமதி கடிதம் கொடுக்குறாங்க. அந்த அனுமதி வந்து மறுக்கப்படுது. 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் பாரத பிரதமர் வர்றாரு, உங்களை வரவேற்பது என்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கேட்டுமே அனுமதி வந்து கொடுக்கல. பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சதுனால ஓபிஎஸ்ஸை சந்திக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க இருந்தாங்க. டிசம்பர் 15 அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தேதியை குறிப்பிட்ட உடனே இன்னைக்கு வந்து பாஜகவுடைய மேல்நிலை தலைமையெல்லாம் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சு அங்கே வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ரகசிய பேச்சுவார்த்தை தான். அதை உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஓப்பனாக வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த அரசியல் நிகழ்வுகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு 20 நிமிஷம் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்து பேசியிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தோற்று போயிடுவோம். அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் ஓரளவு நம்ம வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு நம்ம வந்து சண்டையிடலாம். அப்படி எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி அவர் தனியாகவே களம் கண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தோல்வியைத்தான் வந்து தழுவோம். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் எப்படின்னு சொல்லி இருக்குதோ அதே லெவலில் போய் நம்ம தேர்தல் களத்தை சந்தித்தா மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அப்போதான் என் பின்னால் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து ஏற்றுக்குருவாங்க. இதில் பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள்ட்ட சொன்னதாக ஒரு தகவல். இதை ஒரு யூடியூப் சேனலில் எஸ்பி லட்சுமணன்கிறவர் ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து இதை பேசியிருக்கிறாரு. எப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரங்களை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு ஓகேன்னு சொன்னால் திமுகவோட எதிர்த்து வந்து சண்டை போடலாம். இன்னைக்கு வந்து திமுக வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த கூட்டணி வந்து வெற்றியை மட்டுமே வந்து கண்டிருக்கு. நம்ம வந்து தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்கோம். நம்ம வந்து அதிமுக ஒருங்கிணையாம தேர்தலை சந்திச்சிங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்திச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போன முறையாவது வந்து ஒரு 66 இடங்களை பிடிச்சோம். இப்போ 50 இடங்களுக்கு கீழே அந்த வெற்றியை பெறக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படுது. ஒருங்கிணைந்தால் நல்லது. ஒருங்கிணைந்தாலும் அதை வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் நல்லது அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவுல எந்த விதமான மாற்றமும் இல்லையாமா. ஆலோசனை கூட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே நிலைப்பாட்டில் தான் இன்ன வரைக்கும் வந்து இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த தமிழக அரசியல் நிலவரங்களை பற்றி அமித்ஷா அவர்கள் சொல்லும்போதும் அமித்ஷா அவர்களும் அதை கூர்ந்து கவனிச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம்.
இப்போ தமிழ்நாடு வரும்போது மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், பாரத பிரதமராக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு சந்திக்காமல் அவங்க ஒரு நம்ம ஏற்கனவே வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்தாங்களே அவங்கள போய் சந்திப்போம் அப்படி அவங்க சந்திக்கிறதுக்கான நேரம் கட்டுமே சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதவங்க இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசின அந்த எல்லாத்தையுமே வந்து கூர்ந்து கவனித்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ பிஜேபி என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. டிசம்பர் 15க்குள்ள அதிமுக ஒருங்கிணைப்புக்கு சம்மதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஏன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய பிஜேபி ஒரு மாதிரியா யோசிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி அவங்க வேறு விதமாக வந்து யோசிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது முதலமைச்சராக்கணும், அதுக்கு நம்ம பாடுபடணும், இது தினகரன் கூட இனிமேல் கூட்டணிக்கு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பேசுகிறார். இந்த கூட்டணியை விட்டு, என்டிஏ கூட்டணியை விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் வந்து வெளியேற்றினதுல மிக முக்கியமான பங்கு நயினார் நாகேந்திரனுக்கு உண்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அமைச்சர்களாக இருந்த காலத்தில் நெருங்கிய நண்பர்கள். அதனால நண்பன் சொல்றதை அப்படியே வந்து கேட்குறாரு நயினார் நாகேந்திரன். இதனால தான் நயினார் நாகேந்திரன் மேலேயே வந்து பாஜக மேலிட தலைமை அதிருப்தியில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. ஓபிஎஸ் அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த நிகழ்வு தான். அந்த அந்த இடத்துல சந்திப்பில் நடந்தது பேச்சுவார்த்தையில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை பற்றி எடுத்து அக்கு வேறு ஆணி வேறு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாஜக தலைமையும் நாங்கள் வந்து இதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஐயாவுடைய பேச்சை கூர்ந்து கவனிச்சிருக்கிறாங்க இந்த வட்டம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுகவை வீழ்த்தி ஆகணுங்கிற எண்ணம் வந்து பிஜேபிக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தா திமுகவை வந்து சரியாக ஃபைட் பண்ணி அவங்கள வந்து வீழ்த்தலாம். இன்னைக்கு புதுசாக தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி இருக்கு இல்லையா, சண்டை போட்டால் தான் இங்கே வந்து 2026 அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி சண்டையிடுவதற்கு தயாராக இல்லை. அதிமுக ஒருங்கிணைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய முடிவில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத எஸ்பி லட்சுமணன் தெளிவாக ஒரு யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.